Building doctor concrete power என்பது வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவை கட்டுப்படுத்தி கான்கிரீட்டை வலுப்படுத்த சேர்க்கப்படும் ஓர் admixture வகையை சேர்ந்ததாகும். Building doctor கான்கிரீட் பவரின் சிறப்பம்சங்கள்: வேலைத்திறனை அதிகரிக்கும், நீரின் விகிதத்தை குறைக்கும், honeycomb ஏற்படுவதை தடுக்கும், விரிசல் மற்றும் வெடிப்புகளை தடுக்கும், நீர் ஊடுருவலை தடுக்கும், ரூஃப், பீம், காலம் போன்ற அனைத்து வகையான கான்கிரீட் கலவைகளுக்கும் பயன்படுத்தலாம். Building doctor கான்கிரீட் பவர் பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். ஐம்பது கிலோ கொண்ட ஒரு மூட்டை சிமெண்டிற்கு building doctor கான்கிரீட் பவரை நூறு எம்எல் தூய்மையான தண்ணீரில் நன்றாக கலந்த பின்னரே அதனை உபயோகிக்க வேண்டும். Building doctor கான்கிரீட் பவரை நேரடியாக கான்கிரீட் கலவையில் பயன்படுத்தக்கூடாது. Building doctor கான்கிரீட் பவர் செயல்படுவதை ஒரு சோதனையின் மூலம் காணலாம். இப்பொழுது காணொளியில் காட்டியவாறு சாதாரண கலவைக்கும் building doctor கான்கிரீட் பவர் கலந்த கலவைக்கும் உள்ள வித்தியாசத்தை காணலாம். இப்படிதான் building doctor கான்கிரீட் பவர் கலந்த கலவையில் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவை கட்டுப்படுத்தி நல்ல ஃப்ளோயபிலிட்டி மற்றும் ஒர்க்கபிலிட்டியாக இருக்கிறது. கான்கிரீட்டில் ஏற்படும் விரிசல்களையும் ஹனிகாம்களையும் தடுத்து நீர் ஊடுருவலையும் தடுக்கிறது. Building doctor கான்கிரீட் பவரின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.